பொருட்களை வறுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கடலப்பருப்பு, அடுத்தது உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ எள்ளு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. அதோட மிளகும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வேர்க்கடலையை வறுத்துக்கலாம். இப்போ கடுகு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். பாவக்காய் சேர்த்துக்கோங்க. அப்போது ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க.
கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிங்க.
அரைச்சதை சேர்த்துக்கலாம். நம்ம வாங்க அந்த தூளை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கொத்தமல்லியை போட்டுட்டு இறக்கிக்கோங்க. அவ்வளோதான்.